அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு day in my life vlog தான். அப்படியே நாங்கள் எங்கெங்கே வெளில போனோம், இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போயிருந்தோமா, அதையும் அப்படியே வந்துட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். காலையில் எப்பயும் போல் பாப்பாவுக்கு வந்துட்டு சுடு தண்ணி போட்டாச்சு. நிறைய பேர் சொன்னீங்க ஹீட்ரு போடும்போது பார்த்து போடுங்க சிஸ்டர், குட்டி பாப்பா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks உங்கள் அக்கறைக்கு. நான் வந்துட்டு பார்த்து தான் போடுவேன். afrah குட்டி இங்கிட்டு வராங்களான்னு சொல்லிட்டு அப்பப்போ செக் பண்ணிக்கிருப்பேன். பாப்பா மோஸ்ட்லி தூங்கிட்டு தான் இருப்பாங்களா, அஃப்ரீன் பாப்பா கிளம்பும் போது அவங்க எந்திரிச்சாங்கன்னா கொஞ்சம் நான் வந்துட்டு ஜாக்கிரதையாக தான் இருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நம்ம கடை லீவு. மாதத்தில் ஒரு நாள் லீவ் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கி லீவு. என்னடா கடையை விட்டுட்டோம்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்னா, ஆனால் இந்த வீடியோவில் லீவுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும்ல. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி வரைக்கும் இருக்குது. அதனால் வந்துட்டு அவங்க போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படியே ஒன்றாந்தேதியிலேருந்து நியூ ஜாப் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டேன். இந்த அடுப்பில் எப்பயும் போல் டீயும் போட்டாச்சு. இன்றைக்கி பாப்பாவுக்கு என்ன செஞ்சு கொடுத்துட போகிறேன்னா, கொஞ்சோண்டு கறிச்சாறு இருந்துச்சு, அப்படியே நெய்யை ஊற்றி பெரட்டி கொடுத்தோம்னா அஃப்ரீன் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதே செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதான் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு லஞ்சு. அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு தொட்டுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா முட்டையை அவிய போட்டாச்சு. அஃப்ரீனுக்கு வந்துட்டு காலையில் ஒரே ஒரு முட்டை வந்துட்டு சாப்பிட கொடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கிட்ட அவிய போட்டுட்டேன். எப்பயும் போல் டீயை ஊற்றி ஆற வச்சாச்சு. குக்கரு விசில் வந்துடுச்சு. மிஷினில் துணியும் போட்டாச்சு. நம்ம afrah குட்டி பார்த்தீங்கன்னா கீழே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள இப்போ வந்துட்டு தொட்டியில் தூக்கி போடணும். அப்போ தான் கொஞ்சம் வந்துட்டு வேலை செய்ய முடியும்ல. அதனால் பாப்பாவை தூக்கி தொட்டியில் போட்டுட்டு நம்ம பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சிடலாம். நம்ம வீடு பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்குல்ல, அப்பப்போ இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டோன்னு வைங்களேன், வீடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்ல. அதனால் வந்துட்டு கிளியர் பண்ணியாச்சு. இந்த இடத்துல முட்டை அவிய போட்டிருந்தேன்ல, அதுவும் நல்லா கொதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே சாப்பாடு கிளறிடலான்னு சொல்லிட்டு கடாயில் போட்டு கிளற ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். கொஞ்சமாக கறிச்சாறு கொஞ்சமாக நெய் ஊற்றி பரட்டணும்னு வைங்களேன், அஃப்ரீனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு மட்டும்தான் இன்றைக்கி லஞ்ச் பேக் பண்ண போகிறேன்னா, அதனால் வந்துட்டு கொஞ்சமாக சாப்பாடு போட்டு கிளறிட்டேன். ஏன்னா அஃப்ரீன் அத்தாக்கு வந்துட்டு இன்றைக்கி கடை லீவு தானே, அதனால் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தான் சாப்பிடுவாங்க. அஃப்ரீன் பாப்பா விட்டுட்டு வந்துட்டு வீட்டிலேயே சாப்பிட்டுக்கிடுவாங்க. நேற்று நான் வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் வந்துட்டு சில சிஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் டவுட் இருக்கும்ல, அவங்க வந்துட்டு அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. Four thousand watch hour complete பண்ணதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் பண்ணீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு இன்ஷால்லா வந்துட்டு இன்னொரு வீடியோவில் வந்துட்டு கிளியராக சொல்கிறேன் சிஸ்டர். நம்ம afrah குட்டி பார்த்தீங்கன்னா தொட்டிக்கு வெளியில் தலையை விட்டுட்டு அழகாக தூங்கிட்டு இருந்தாங்க. அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. afrah அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கல்ல, அதனால் அவங்க அவங்களுக்கு தேவையான திங்ஸை வந்துட்டு காலையில் வந்துட்டு எப்பயும் செக் பண்ணிடுவாங்க. நானும் செக் பண்ண சொல்லிடுவேனா, ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு எக்ஸாம் டைமில் பென்சில் எரேசர் அந்த மாதிரி இல்லைன்னா பாப்பா வந்துட்டு கஷ்டப்படுவாங்கல்ல, அதனால் எப்பயுமே மார்னிங் செக் பண்ணுறது நல்லது. இப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு முட்டையில் இந்த மாதிரி பெப்பர் போட்டு வச்சா அவளுக்கு பிடிக்கும், அதனால் அந்த மாதிரியே செஞ்சு வச்சாச்சு. மீதம் இருந்த ரெண்டு முட்டையை வச்சுட்டேன். அஃப்ரீன் அத்தா பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா மத்தியானம் வந்துட்டு குழம்புல போட்டுருவேன். அஃப்ரீன் அத்தாவும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டாங்களா, அப்படியே கையோட கையாக அவங்களுக்கு டீயை ஊற்றி கொடுத்தாச்சு. அஃப்ரீன் பாப்பாவும் அழகாக ரெடி ஆகிட்டாங்க. அவங்க தங்கச்சி எந்திரிக்கலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவலை, அவளை சுற்றி சுற்றி தொட்டியே சுற்றிட்டு இருந்தா. மாஷா அல்லா, அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குல்ல.
நான் எடிட் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு சவுண்ட் கேட்டுச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மெட்ரோ போட்டுட்ருக்காங்களா, அந்த சவுண்ட் கொஞ்சம் இருக்குமா. நான் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி பாப்பா வேறு கீழே போயிருக்காங்கல்ல, அவங்க வரதுக்குள்ளே நம்ம முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே அவள் போனதுக்கப்புறமா பாத்திரம்லாம் இருக்கும்ல, அதை வாஷ் பண்ணிவிட்டு மிஷினில் வந்துட்டு துணியை அலசுறதுக்காக தண்ணி விட்டுருக்கேன். அப்படியே ஒவ்வொரு வேலையை முடிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்ல afrah குட்டி எந்திரிக்கிறதுக்கு. பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க தூங்குறதுக்குள்ளே என்னோடய டீயை குடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனை கூட ஒன்று நான் ஓப்பன் பண்ணலை. ஓப்பன் பண்ண பாப்பா வெளிச்சத்தில் எந்திரிச்சிருவாங்கல்ல, அதனால் அப்படியே வந்துட்டு இன்னொரு இன்னொரு அலசுறதுக்காக தண்ணியை ஊற்றிட்டு எப்பயும் போல் டீயை சூடு பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்ம பனியாக இருந்துச்சு. சென்னையில் பார்த்தீங்கன்னா நல்ல பனி அடிக்குது. செம்மையாக பார்த்தீங்கன்னா குளிருது. அடிக்கிற குளிரில் பார்த்தீங்கன்னா காலையில் ஸ்கூலுக்கு எந்திரிச்சு பாப்பாங்களை கிளப்பி அனுப்புறதுக்குள்ளே ஒரு வழியாயிடுது. கரெக்டாக நான் டீ குடிச்சு முடித்தோடனே afrah குட்டி எந்திரிச்சிட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க அத்தா வந்தாங்களா, அவங்க பக்கத்துலேயே படுத்து அழகாக தூங்கிட்டாங்க. பாப்பா தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு பிரெட் ரோஸ்ட் இருக்கும்ல, அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்துட்டு சினமன் பவுடர் போட சொன்னாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பவுடரோட ஸ்மெல் அவ்வளோவா பிடிக்காதா, அதனால் பார்த்தீங்கன்னா நான் போடலை. அது என்னமோ பிரெட்டில் போட்டால் மட்டும் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதா. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா பால், முட்டை, சர்க்கரை போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல நெய்யை ஊற்றிட்டு பொரிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்ரின் பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. சாரி afrah குட்டி.
என்னடா இடிச்சிடுச்சாடா? அக்கா எங்கம்மா? அக்கா எங்க போயிட்டாவா? போயிட்டா. குட் மார்னிங் சொல்லு. Good morning. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு தங்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. என்ன அவ்வளோதானா? சரி நான் போகிறேன், பாய். அப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. அத்தா எங்கம்மா? ஆமாம், ஹாப்பி பர்த்டே காலையிலேயே. யாருக்கும் பர்த்டே இல்லை. ஆமாம், பப்பி மாமிக்கு அடுத்த மாதம் பர்த்டே.
பப்பிக்கு தான் பர்த்டே.
வா இந்த கைடு வா, ரெஸ்ட் ரூம் போல வா. வாடா ரெஸ்ட் ரூம் போகலாம் வாங்க தங்கம். வரீங்களா? ம் வாங்க. ம் குட் கேர்ள். என்ன சொல்லி ரெஸ்ட் ரூம் போயிடுவோம் அப்புறம். வாங்க. என்ன நெளிப்பு, என்ன நெளிப்பு, என்ன நெளிப்பு, என்ன நெளிப்பு. இது வருது, நிறைய வருது. ஆ வாங்க ரெஸ்ட் ரூம் போவோம். ம் போங்க ரெஸ்ட் ரூம் போங்க.
பாப்பாவோட காலையில் ஒர்க்கை முடிச்சாச்சு. ரெஸ்ட் ரூம் போயிட்டு பாப்பாவையும் வாஷ் பண்ணிவிட்டு அவங்க வேலையை முடிச்சாச்சு. அப்படியே வந்துட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும்ல, அதுக்காக அடுப்பாங்கரைக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டே அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதாக கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்துட்டு ப்ரெட்டை முக்கிட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிஸ்டர் வந்துட்டு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, வீட் யூஸ் பண்ணுங்கள் சிஸ்டர், அதான் ஹெல்த்தின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டு பக்கத்தில் அவ்வளோ வீட் கிடைக்க மாட்டேங்குது, ஆன்லைனில் மட்டும்தான் கிடைக்கிது.
ஒன் டைம் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தேன், அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. சரி பக்கத்தில் எமர்ஜென்சிக்கு இந்த பிரெட் தான் கிடச்சிச்சா. இன்ஷால்லா வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிக்கிறணும். அப்படியே கையோட கையாக வந்துட்டு ட்ரையரில் போட்ட துணியை எடுத்து போட்டாச்சு. இப்போ இதை காய போடணும். அதுக்குள்ளே காலைல எந்திரிச்சோடனே நம்ம பக்கத்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் afrah குட்டி ஒரு விசிட்டிங் சொல்லிட்டு வந்துட்டாங்க.
யார் விட்டு ஆலியா யாரு? அக்காப்பா. அம்மாடி போ குத்துறா தாக்கு அப்படி கொடுத்துரு. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். இங்க பார்த்து சொல்லு. இங்க ஹாய் குடுமா அப்பா குடுமா.
இங்கே
காசா பார்த்தீங்களா? இது என்னது? இது என்னது?
புது நோட்டாக இருந்துச்சு கடையில், பத்து ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, அஞ்சு ரூபா நோட்டு.
காசா? யார் காசு? அத்தா விட்டா.
கடையில் ஒரு பத்து இது ஐம்பது ரூபா.
அப்புறமா உப்பா கொடுத்துடு. இங்க கொடு, இங்க பார்த்து கொடு. சரி நான் போறேன், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். நோ நோ அப்பப்பா கொடு. அம்மாடியா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அவ்வளோதான் வருது. அப்ப அஸ்லாமு. நம்மளை படைச்சது யாருமா? அல்லாஜி சொல்லு. அல்லாஜி பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லி கொடுத்தது. அஃப்ராமா இங்க பாரு.
அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம afrah குட்டியோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தோமா. afrah குட்டி வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க அத்தா ஒரு ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்களா, அதை வச்சு எப்படி ஆடுற பாருங்களேன். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா afrah குட்டியோட விளையாண்டுட்டு இருந்தோம். அப்படியே வந்துட்டு காலையில் கொஞ்சம் டைம் போயிரும்ல, நெக்ஸ்ட் வேறு மத்தியானத்துக்கு குக் பண்ணணும்.
அம்மாடி அம்மாடா. அஃப்ராமா கண்ணுங்க, மூக்கு மூக்கு மூக்கு, காது, கம்.
அஃப்ரீன் அத்தாவை வந்துட்டு மத்தியானம் சமைக்கிறதுக்காக காடை கேட்டிருந்தேன்னா அதுக்காக வந்துட்டு வாங்க கிளம்பிட்டாங்க. அப்படியே வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு போகிறேன்னு சொன்னாங்களா afrah பாப்பாவை. அவள் ஆல்ரெடி கிளம்பிடுவா எங்கள் அம்மா வீடுனாலே பாய் சொல்லிட்டு அழகாக கிளம்பிட்டாங்க. அவங்க போனவுடனே ஒரு அடுப்பில் ஒலையை வச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு சும்மா வெறும் சாம்பார் தான், எந்த காய்கறியும் போடாமல் சாம்பார் செய்வேன்ல, அந்த சாம்பார் தான் வந்துட்டு செய்ய போகிறேன். இதோட ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் டீட்டெயிலாக இன்னும் நான் அப்லோட் பண்ணுறேன். பெருசாலாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், ரொம்ப சிம்பிளான சாம்பார் தான். அஃப்ரீன் அத்தாவும் பார்த்தீங்கன்னா காடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அம்மா வந்துட்டு ரொம்ப நாளாக காடை செஞ்சு தாமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கும் சேர்த்து செஞ்சிட வேண்டியதுதான். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். காடை பார்த்தீங்கன்னா சிக்கனை விட ரொம்ப நல்லது. அதில் நிறையா வந்துட்டு என்னென்னமோ இருக்குது சொல்கிறாங்க, பட் அதை நம்ம தப்பாக சொல்லிட்டோன்னு வைங்களேன், அதுக்கு வேறு சம்பவம் ஆயிரும்ல. அதனால பார்த்தீங்கன்னா நல்லதுன்னு சொல்லி மட்டும் முடிச்சுக்கிறலாம். காடையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அது மேலே வந்துட்டு குட்டி குட்டியாக காடையோட முடியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வெங்காயம் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க என் நைஃப் கலெக்ஷன் கேட்டிருந்தாங்க. என்கிட்ட நைஃப் கலெக்ஷன் அப்படிலாம் எதுவுமே இல்லவே இல்லை. இந்த ஒரே ஒரு கத்தி தான். இந்த கத்தி பார்த்தீங்கன்னா நல்லா யூஸ் ஆகும். இது ஒரு டூ இயர்ஸாக நான் யூஸ் பண்ணுறேன். அப்பப்போ சாணம் பிடிச்சிக்கிட்டா போதும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் தேவையில்லை. தகர கத்தி தான். ஆனால் சூப்பராக பிரியாணிக்கெலாம் கட் பண்ணணும்னு வைங்க, நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணலாம். எல்லா காய்கறியுமே சூப்பராக கட் பண்ணலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய நைஃப் கலெக்ஷன். பெருசாக எந்த கலெக்ஷனும் இல்லை, ஒரே ஒரு கத்தி நம்ம வீட்டுக்கு போதும்ல, அதனால் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறது. வெங்காயம் கட் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு ஆறு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம காடை பெப்பர் ஃப்ரை எப்படி நான் செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக வீடியோ பார்த்துடலாம். அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த வரமிளகா ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்னா அது கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி மாதிரி வதங்கும்ல, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் எப்பயும் மாதிரி குக் பண்ணிக்கலாம். ஏன்னா பச்சை ஸ்மெல் போனால் தான் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சா. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த காடை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு, ரொம்ப பெரிய மசாலாலாம் இல்லை, உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அது யூஸ் பண்ணுங்க, இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் சின்ன வெங்காயம்லாம் இல்லை, இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றவே தேவையில்ல. அதுலேயே அடுப்பை வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிட்டோன்னு வைங்களேன், அவங்க பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கோங்க, ஏன்னா நல்லா சாஃப்டாக இருக்குமா, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெப்பர் சிக்கன் அந்த மாதிரி ஐட்டமில் கூட நீங்கள் தயிர் ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்குமா. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா சாம்பாருக்காக எப்பயும் தாளிப்போம்ல அதே மாதிரியே தாளித்து விட்டாச்சு. சாம்பார் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நான் வந்துட்டு கொஞ்சமாக புளி ஊற்றுவேன், அப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாம்பாரும் ரெடி ஆயிருச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காடையும் நல்லா வெந்துருச்சா. கடைசியில் பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு அந்த பவுட்ரு எப்பயுமே நம்ம வீட்டில் நுணுக்கி வச்சுருப்போம்ல, அதை வந்துட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நல்லா சுருள சுருள வதக்கி விட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம காடை பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. கொஞ்ச நேரம் அடுப்பில் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வச்சா போதும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பாத்திரம்லாம் சேர்ந்துருக்கும்ல, அதையும் அப்படியே வாஷ் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா பொங்கிருச்சா. இப்போ அடுப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்கும்ல, நம்ம சமைச்சனால கீழே எல்லாம் குப்பையாக இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு வா பெருக்கணும், வாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு வாயிலேருந்து வந்துருச்சு, பெருக்கணும். நம்ம afrah குட்டி வந்துட்டு இந்த ஸ்பீக்கர் வந்ததும் போதும் இன்றைக்கி ஃபுல்லாக ஒரே டான்ஸில் தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கிங் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. பாப்பாவை குளிக்க வைக்கிறதுக்காக சுடு தண்ணி போட்டிருக்கேன். afrah குட்டியை குளிக்க வச்சேன்னு வைங்களேன், அந்த வேலையும் முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான், மத்தியான வேலை இதோட முடிஞ்சிச்சு. இனிமேல் பாப்பாவை குளிக்க வைக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், நம்மளும் சாப்பிட்ணும். அஃப்ரீன் பாப்பாவை வந்துட்டு இன்றைக்கி கூப்பிட போகணும். நானும் இன்றைக்கி கூப்பிட போகலான்னு இருக்கேன். அப்படியே பாப்பா வந்துட்டு ஒரு ரவுண்ட் கூட்டிகிட்டு போகலாம், ஏன்னா கடை லீவ் இல்லையா. அப்படியே ஒரு ரவுண்ட் கூப்பிட்டு போனால் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாள். அதனால தான் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்களேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட தண்ணியும் ஊற்றக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா shorts க்காக எடுத்திருந்தேன், அப்படியே வந்துட்டு இதில் இன்க்ளூட் பண்ணியாச்சு. அப்படியே அம்மாவுக்கும் வந்துட்டு கொஞ்சம் கொடுத்து விட்டுலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த டான்ஸ் மூட்லேருந்து வெளியவே வரவே இல்லை.
நிறைய பேர் வந்துட்டு நிறையா கொஷின் கேட்டுட்ருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு இன்னொரு வீடியோவில் நான் ஆன்சர் பண்ணுறேன். அப்புறமா ரொம்ப முக்கியமான விஷயமா வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணணும்னா பாப்பாவோட தொட்டி கயிறை மாற்றணுமா. ஏன்னா தொட்டி கயிறு நல்லாவே தேஞ்சு போச்சு, இந்த அளவுக்கு தேஞ்சு போச்சு. நேற்று தான் நான் சடனாக பார்த்தேன்னா அம்மாடி பாப்பா வந்துட்டு டொம்முன்னு விழுந்துருவாங்கல்ல, ஆனால் வந்துட்டு அவங்க அத்தாவை கயிறு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை இப்போ வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும். afrah குட்டி நைட்டெல்லாம் வந்துட்டு கீழே தான் படுப்பாங்க, ஆனால் பகலில் மட்டும் அவங்க தொட்டியில் தான் தூங்குவாங்களா. அதனால் அதை மாற்றி விட்டுட்டோன்னு வைங்களேன், அந்த வேலையும் முடிஞ்சிடும். ஸ்பீக்கரை வந்துட்டு கீழே வைக்கிற ஒரு ஐடியாவே இல்லவே இல்லை. afrah குட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டேன். மேலுக்கு தான் ஊற்றி விட்டேன். ஏன்னா கிளைமேட் பார்த்தீங்கன்னா சரியில்லையா, அதனால தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் கூட முடிச்சாச்சு. வீடு துடைக்கிறது, வீடு பெருக்கிறது, அடுப்பு க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நானும் ரெடி ஆகிட்டு நம்ம அஃப்ரின் பாப்பாவை கூப்பிட்டுட்டு ஒரு ரவுண்ட் போக வேண்டியது தான். அப்புறமா வந்துட்டு நேற்று ஒரு சிஸ்டர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதுக்கு வந்துட்டு ஷார்ட்டாக ஆன்சர் சொல்லிடுறேன். afrah பாப்பாவை வந்துட்டு பார்த்துட்டு அஃப்ரின் பாப்பா வந்துட்டு பொசசிவ் ஆவாங்களான்னு கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் உண்மையாக சொன்னால் ஆனதே இல்லை. என்னை விட அவள் தான் நிறைய டைம் afrah குட்டியை வந்துட்டு பார்த்துக்கிருவா. அவள் தான் வைங்களேன், அவளும் சேர்ந்து உட்காந்து அழுவா. அந்த மாதிரி தான் நம்ம அஃப்ரின் பாப்பா. அஃப்ரின் பாப்பா வந்துட்டு ஸ்கூல் விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம்.
நான் படிச்ச ஸ்கூல் வரப்போகுதுல, இவங்கிட்ட நீ பார்த்தது இல்லையா? அம்மா காமிச்சிருக்கேல்ல, இங்கிட்டு வரோம். ஆனா இந்த ரோடே பாத்தீங்களா எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்குல்ல வீரா? ஆ, அது சர்ச்சுடி. இந்த இதான் இதான் இந்த வருதுல்ல அஃப்ரீன், ரஃபேல்ஸ், இது ஜோசப்பு. ஆ இதான், ஆமா ரஃபேல்ஸ். இதாங்க நான் படிச்ச ஸ்கூல், பாத்துக்கோங்க வீரா.
தெரியும் தெரியும். மூணாவது வரைக்கும் மூணாவது வரைக்கும் படிச்சில,
தெரியுமா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
மூணாவது வரைக்கும் படிச்சில.
பன்னெண்டாவது வரைக்கும். ஆனா அப்படியே தான் இருக்கு ஏரியா. இந்த இந்த பில்டிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. என்ன ஏரியா?
அப்போதான் வீட்டுல இருந்து விட்டுட்டு வர, அதுக்குள்ள ஒரு டென்ஷனு. இல்லை, அப்படியே பாப்பா மட்டும் தான் கூட்டம் தரலாம். பாப்பா பேக் வைக்கணும்ல, பேக் டைப் பண்ணிட்டு இருக்கிறியா?
கரெக்டு தான்.
ஆ,
உங்களை உங்களை விட எனக்கு கொஞ்சம் அறிவு கம்மி தானே,
என்னை விட இல்லை, ரொம்ப கம்மி தான் அறிவு.
நாலேஜ் கம்மியா இருக்குல்ல. ச்சே, என்ன பண்ணலாம்?
கீரை சாப்பிடும், எல்லா கீரையும் சாப்பிடும்.
என்ன கீரை? கீரை சாப்பிட்டா அறிவு வளருமா?
அறிவு வளரும்.
சாப்பிடலன்னா என்ன? வெண்டைக்காய் சாப்பிட்டா அறிவு வளரும்ல, அதை வேணா ட்ரை பண்ணுவோம்.
ஒன்றும் வெண்டைக்காயே போட்டு
நாளையிலேருந்து கீரை வெண்டைக்காய் அறிவு வளரணும்.
நீயே தின்னு, எனக்கு திங்க சொல்லல, எனக்கு இருக்க அறிவு போதும்.
அதெல்லாம் இல்லை, கூட இருக்கிறவங்களுக்கும் அறிவு வளரணும். மேம் இந்த சர்ச்சுக்கு தானே வருவாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா என்னை கலாய்ச்சிட்டு இருந்தாங்களா, நானும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டு இருந்தோம்.
இல்லை போகிற
ஆமாம் ஆமாம் ஆமாம். செம்ம பனி இல்லைப்பா, கேரளாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இல்லை,
கேரளா ஆப்போசிட்ல வண்டி தெரியுது.
அவ்வளோ பனி இங்கேயும் இவ்வளோ பனி இருக்கு. பாரு மணி ரெண்டு ஆகுது, ஆனால் பாரு எப்படி பனி அடிக்குதுன்னு.
மணி இல்லை, மழை இறங்குது.
என்ன சர்ப்ரைஸ்ன்னு கண்டுபிடிச்சியா? அப்படின்க்கு சர்ப்ரைஸ் என்ன?
அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு போன தடவை பீச்சுக்கு வந்தப்பவே லைட் ஹவுஸ் மேலே போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாளா. ஆனால் நம்ம வந்ததே ஒரு எட்டு மணிக்கு மேலேயா, அப்போல்லாம் அலோட் பண்ண மாட்டாங்க. அப்புறமா ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் ஷார்ட் போடுறத பார்த்து லைட் ஹவுஸ் மேலெல்லாம் அலௌடு இருக்கான்னு சொல்லிட்டு. அலௌடு இருக்குது. கிட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா, அவ்வளோதான். அஃப்ரா afrah குட்டி மாதிரி குட்டி பாப்பா இருந்தாங்கன்னா டிக்கெட் இல்லை. ஃபாரின் அதர் கண்ட்ரியாக இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டிக்கெட் அவங்களுக்கு, அப்படி தான் அதில் போட்டிருந்தாங்க. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபார்ட்டி ஃபைவா த்ரீ ஓ கிளாக் தான் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஓப்பன் பண்ணுறாங்க. காலையில் வந்துட்டு நைன் டு டுவெல்லுன்னு நைன் டு டுவெல்லுன்னு நினைக்கிறேன். காலையில் டைம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக தெரியல. ஆனால் இந்த போர்டில் எல்லாமே எழுதி போட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு க்ளோஸ்அப் எடுக்க மறந்துட்டேன். எழுதி போட்டிருக்காங்க பாருங்களேன். மார்னிங் டைம் பார்த்தீங்கன்னா ten to one O clock வரைக்கும் இருக்குது, ஒரு மணி வரைக்கும் இருக்குது. அப்புறம் லஞ்ச் பிரேக் போல் இருக்குது, அவங்களும் சாப்பிட்ணும்ல, அதனால் அவங்க பிரேக் போல் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்தனால அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். afrah குட்டி வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க, அப்படியே தோளில் போட்டு தட்டிட்டு இருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி போயிருக்கேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துட்டு உள்ளே அலோவ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அலோவே பண்ணவே மாட்டாங்கல்ல. ஒரு டென் டென் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் அலோவ் பண்ணாங்க. அப்போ வந்துட்டு எல்லாருமே ஆசையாக பார்க்க வந்தாங்க. அதே மாதிரி தான் நானும் ஆசையாக பார்க்க போனேன். நம்ம afrah குட்டியும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்த அடையாளம் உங்களுக்கு தெரியுதா? தலை ஃபுல்லாக எங்கள் அம்மா எண்ணெயை தேய்ச்சி வச்சுருவாங்க. எப்போ போனாலும் தலை ஃபுல்லாக அப்படியே சொத சொதன்னு எண்ணெயை தேய்ச்சி வச்சுருவாங்க. அப்படியே என்ட்ரி டிக்கெட்டும் வாங்கிட்டு உள்ளேயும் வந்தாச்சு. மேலே நைன்த் ஃப்ளோர் வரைக்கும் வந்துட்டு லிஃப்ட் இருக்குது, அதனால் பயப்பட தேவையில்ல. ஒரே ஒரு மாடி ஏறினா போதும்.
ஏ எங்க வீடு? வீடை காணோம். உங்க வீடா?
மிஸ்ட பாருங்க இரா.
மிஸ்டர் வீட்டா? வீடுங்க வீடு அங்கிட்டு இருக்கோ, நான் இங்கிட்டு தேடி இருக்கேன். இந்த வீடு எங்க?
எங்க இது?
வீடு
இது மேலே ஏறி போகணும். வா போவோம், மேலே போவோம், மேலே போவோமா இரா?
என்ன கிரவுண்டு?
தெரியல, ஏதோ கிரிக்கெட் விளையாடுற கிரவுண்ட் போல. போ, ஏறி போ, மெதுவா போ.
ஆமா,
ரொம்ப நாள் ஆச்சு.
என்னது?
மெதுவா போ, மெதுவா.
ஆமாவா?
ஐயோ
என்ன க்ளோஸ் பண்றாங்களா?
அப்படி நீ ஏறி நிக்காத.
பரவாயில்ல.
ஆமா, க்ளோஸ் பண்ணிட்டாங்க எப்பயோ.
இதுக்கு மேல போக முடியாதா?
போகலாம், அங்கிட்டு போகலாம், அங்கிட்டு திரும்பி போகலாம்.
வீட்டு போக முடியாது.
போகலாமே, பார்த்து இறங்கு பாப்பா.
பீச் எப்படி இருக்கு போற அப்படின்னு. அப்புறம்மா அக்கா இருக்கா இருக்கா என்னம்மா அது?
காற்று நின்று சொல்லுமா, போச்சுமா காற்று.
ஃபுல்லா ஹவுசிங் போர்டு தானே வீரா?
ம்
எப்படி ஆயிட்டாங்க
ம்
இங்க பாருங்க வீரா.
மழை பெஞ்சிட்டு இருக்கு.
இங்க பாருங்க, அது எவ்வளவு பனி.
ம்
மேலலாம் இல்ல, இங்க வரைக்கும் காத்தடிக்குதா அக்கா, காத்தடிக்குதா. செம்மையா இருக்குல்ல அப்படின்னு. அப்புறமா காத்தடிக்குதா அவளுக்கு. காத்த போ சொல்லிடு, அடிக்க முடியாது. ஐயோ எனக்கு காத்துக்கு எப்பவுமே பயப்படதான் செய்யும். அப்புறம்
போமா, அவ்வளோதான்.
போமா வா ஃப்ரீ போமா.
போமா, போமா, இல்லை போமா. காத்தா காசு வேணாம், காசு. என்னப்பா
ஆ
இறங்குமா?
போமா.
அவ்வளோதான். இதுல என்ன சுற்றி சுற்றி இருந்தா ஒரே.
அவ்வளோதான். லைட் ஹவுஸ் மேலேயும் போய் பார்த்துட்டு அப்படியே இறங்க வேண்டியது தான். கீழே பார்த்தீங்கன்னா மியூசியம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வீடியோலாம் அலௌட் கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன லைட் யூஸ் பண்ணாங்க, அந்த மேலே இருக்குல்ல லைட் ஹவுஸ் மேலே லைட்டு, அந்த லைட்டு என்னென்ன யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அஃப்ரீனாத்தை வந்துட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இது வெளியாக தான் வந்துட்டு ஷூட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, அது செட்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன்.
காத்து வந்துச்சா? காத்து எப்படி வந்துச்சு?
afrah குட்டி வந்துட்டு தூக்கத்துலேயே தான் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த காற்று அடித்தோடனே என்னமோ காற்றுனால afrah குட்டிக்கு கொஞ்சம் பயம்.
பயந்துட்டியா?
அப்புறமா அந்த லிஃப்ட்டுனாலும் கொஞ்சம் பயம். பாப்பா பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துக்கும் பயப்படுவாங்க.
ஆ
நான் நிறைய டைம் நோட் பண்ணியிருக்கேன். ஒரு வழியாக பார்த்துட்டு கீழே இறங்கியாச்சு. பாப்பா ஸ்லிப்பர் போடலை, இருந்தாலும் இறக்கி விடு இறக்கி விடுன்னு சொல்லிட்டு ஒரே அழுக.
பயப்படுறா பத்தியா அப்படின்னு.
கொஞ்ச நேரம் அப்படியே விளையாட வச்சுட்டு இருந்தோம்.
மியாவ். அம்மா கைப்பிடி. அஃபீமா வா, இறங்கு. அவங்க அக்கா விடு விடு, இறங்கு சொல்லு. ஸ்கார்ஃப் இருக்கு இருக்கு இருக்கு. டேய் டேய், காத்துல பறந்துடாதடா. இவர் இவர் காத்துல போறானா அவனா போறான்.
செப்பல்
செப்பல் போடல.
ஆமா ஆமா அப்புறம் வா.
வாங்க வாங்க வாங்க.
அப்படியே கீழே போய் மியூசியமையும் பார்த்தாச்சு. அஃப்ரீன் பாப்பாவோட ஆசையை நிறைவேற்றியாச்சு. இன்றைக்கி ஈவினிங் எக்ஸாம் இருக்குல்ல, அதனால் படிக்க வைக்கணும். அதனால தான் மத்தியானமாகவே அப்படியே ஸ்கூல் விட்டு வரும்போதே காமிச்சாச்சு. அவ்வளோதான், அப்படியே கிளம்ப வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டினுக்கும் இதிலே ஆன்சர் பண்ணிடுறேன். நீங்கள் பாட்டெல்லாம் வச்சு shorts போடுறீங்களே சிஸ்டர், உங்களுக்கு காப்பிரைட் ஆகாதான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு youtube இல் இருக்கும்ல அந்த சாங்ஸை தான் யூஸ் பண்ணுவேன். நான் வீடியோ மட்டும் தனியாக எடிட் பண்ணிவிட்டு யூஸ் the sound இருக்கும்ல, youtube இல் நிறையா சாங்ஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணோம்னா நமக்கு காப்பிரைட் ஆகாது. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே சின்ன சின்னதாக ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டது தான். அப்படியே வண்டி இங்கே பார்க் பண்ணியிருந்தோமா, எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கலல்ல, ஆனால் இந்த பேக்கரிக்கு வந்திருந்தோம். அவளுக்கு பிடிச்சது வந்துட்டு வாங்கிக்கிட்டா. afrah குட்டிக்கு வந்துட்டு இந்த பலூனை பிச்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அவங்க திட்டுவாங்கம்மா திட்டுவாங்கம்மா நான் சொல்லிட்டு இருந்தேன்னா என்னை எப்படி பார்க்குறா பாருங்களேன். அவங்க திட்டுவாங்க நான் சொல்கிறேன், நான் அதுக்கு வந்துட்டு அவள் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கா, நான் எடுத்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கும் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா கரண்ட் இல்லை, பவர் கட்டு.
கரண்ட் இல்லை. இல்லை, அக்காவை கூப்பிடு, அக்கா கூப்பிடு, அஃபி கூப்பிடு. புடி. வை வை வை, இன்னும் கதவை திறக்கல. வை கீழே வை, அத்தா வரட்டும், அத்தா ஏறி வராங்க. வருவாங்கம்மா. எங்கம்மா போன? ஃப்ரம்மா காற்று வந்துச்சா? காக்காவா? போச்சு போயிட்டா? ம் சரி. உப்பா குத்துறா ஃப்ரம்மா. ஹாய் சொல்லு.
afrah குட்டிக்கு வந்துட்டு கீரை பிசைஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு அம்மா கொடுத்துருந்தாங்க. அதை தான் பாப்பா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அஃப்ரீன் பாப்பாவுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துருந்தோம்ல, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கும் பாஸ் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சா.
அது வந்துட்டு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மேலே அப்படியே ரோஸ் மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்கல்ல, அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்பூன் வந்துட்டு நான் தான் சாப்பிட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அப்புறம் afrah குட்டி அஃப்ரீன் பாப்பா சாப்பிட்டாங்க. நம்ம afrah குட்டிக்கு பார்த்தீங்கன்னா பொரி உருண்டை அம்மாவுக்கு வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை தான் உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு அப்படியே ஒவ்வொருத்தருக்காக ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அஃப்ரீன் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதரசா கிளம்பணும், அதனால் அவளை சாப்பிட சொல்லிட்டு இருந்தா afrah குட்டி.
அக்கா சாப்பிட சொல்லுமா. சாப்பிடு அக்கா. அஃபீ கூப்பிடு. சாப்பிட்டா அஃப்ரீன் கூப்பிடு. என்னதுமா அது? பொரி உருண்டை சொல்லு. அப்புறமா அது பொரி உருண்டை. பொரி சொல்லு. பால் இல்லைம்மா அது பொரி உருண்டை. பொரி சொல்லு. ஆ
ம் இதான் கொடுத்தா சார். ம்
ஆ எத்தாக்கா.
ம்.
அவ்வளோதானா? அம்மாக்கு? ஆ ஆ ஆ ஆ அக்காக்கு? அஃபீக்கு? எல்லாருக்கும். ம்
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு பொசசிவாக வந்துட்டு ஃபீல் பண்ணதே இல்லை. அதுக்கு வந்துட்டு முக்கியமான காரணம் கொஞ்சம் பெரிய பிள்ளையாக இருக்கால்ல, அதனால நான் நினைக்கிறேன். இன்னும் குட்டியாக பொ இருக்கும்போது பிறந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக பொசசிவ் இருந்திருக்கும். இப்போ வரைக்கும் இல்லை, கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு துவா பண்ணிக்கலாம்.
பாய் சொல்லு அக்கா.
பாப்பாவும் கிளம்பிட்டாங்க.
நீ எங்கே போகிற? மாமா வீட்டுக்கு போகல அக்கா, மாசாக்கு போகிறா. ஓஹோ அழுகு அப்புறம். ஆ வா அக்கா பாய்.
பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அங்கே யாரும் இல்லை, வா. இப்போ சக்க போகிற பாரு.
அக்கா போறேன்.
அக்கா மாசாக்கு போகிறா. நீ பாய் சொல்லிடுமா அக்காக்கு.
அக்கா ஐஸ் வாங்கிட்டு வரவா?
அப்பா கொடுத்துரு, அப்பா கொடுத்துரு. ஐஸ் வாங்கிட்டு வருவா.
ஆ, ஐஸ் வாங்கிட்டு வரேன். அம்மா எப்படி சொல்லி அனுப்புற பாருமா ஐஸ்.
ம் சரி பார்த்து போமா.
ம்.
ஆ போயிட்டாளா? ஆ போ.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு பாப்பாவும் தூங்கிட்டாங்க. நான் அவங்க தூங்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கும்ல, சாயங்காலம் என்ன பெருசாக வேலை இருக்கும், டீ போட்டுட்டு மிச்சம் இருக்கிற சாப்பாடுலலாம் சூடு பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்ல. அதனால் அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். சுடு தண்ணி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அதனால் பானையோடு வச்சு சுடு தண்ணியும் போட்டு வச்சாச்சு. நல்லா ஆவி பறக்க பறக்க அடிக்கிற கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும் சூடாக குடிக்கும் போது. அதனால் அந்த வேலையும் முடிச்சிட்டேன். இதெல்லாம் பாப்பா தூங்குறதுக்குள்ளே முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பாவும் வந்துடுவாங்க. அங்கேயே நமாஸ் வச்சுருவாங்களா, அதனால் அதை முடிச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு டீயும் போட்டு முடிச்சாச்சு. சாம்பார் இருந்துச்சுல, அதையும் சூடு பண்ணி வச்சாச்சு. நம்ம afrah குட்டி வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அழகாக தூங்கிட்டு இருக்காள்ல. அவள் எந்திரிக்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். எந்திரிச்சோடனே எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அவங்க வேலையை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் பாப்பாவும் வந்துட்டாங்க.
அவ்வளோதான், இனிமேல் படிக்க சொல்லி கொடுக்கணும். ஈவினிங் டைம் அப்படி தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்கீங்க. நம்ம afrah குட்டியும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க, கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிட்டாங்க. அவங்க அத்தா கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தா.
அடிக்கவா அடிக்கவா அடிக்கவா?
அவளை மிரட்டினோன்னு அவளுக்கு கோவம் வருது பாருங்களேன், எப்படி ரியாக்ஷன் மட்டும் பாருங்களேன்.
தப்பு செய்வியா?
அப்படியே சிரிச்சே சமாளிச்சிருவா.
சொன்ன பேச்சு கேப்பியா?
அவள் சிரித்தா நம்ம அடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க மேடம்.
உன் மாமாவும் சாப்பிடவா? வா வா வா.
அவங்க அக்காவை அடித்தா கூட அந்த கரண்டியை வந்துட்டு என்கிட்ட பிடுங்கிக்கிடுவா. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பா மோஸ்ட்லி.
டாட்டா சொல்லு.
சொல்லிருக்கோம்.